இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, மே 14ஆம் தேதி நடந்த குரு பெயர்ச்சிக்கான பலன்களை உங்களுக்கு பார்க்க போகின்ற நண்பர்களே. அந்த வகையில் மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கின்றது என்பதை பார்க்கலாம் நண்பர்களே. மகர ராசி கடந்த 7 ஆண்டுகளாக ஏழரை சனியில் பீட்டு பிதஞ்சு வந்து கொடியில் காயப்பட்ட மாதிரி இருந்த சூழ்நிலையில் கொஞ்சம் ரிலீஃப் அப்படின்னு வந்து இருக்கும்போது இந்த குரு பகவான் உங்களுக்கு 6ஆம் இடம் எனப்படும் ரோகருத்ர ஸ்தானத்தில் கொண்டு போய் அமர்கின்றார் நண்பர்களே. கொஞ்சம் மருத்துவ செலவு வைக்கும், ஆங்கில மருத்துவம், அலோபதி மருத்துவம் போன்ற மருத்துவ செலவுகள் விளக்க வேண்டும் என்றால் நீங்கள் இயற்கை மருத்துவம், கொஞ்சம் இந்த அக்குபஞ்சர் இந்த மாதிரி மாற்று மருத்துவத்தை முறையாக கடைபிடிச்சி எல்லா விஷயங்கள்லேருந்து விளையலாம். கோர்ட்டில் கேஸ் கீஸ் எதுவும் நடந்துட்டு வம்பு வழக்கு நடந்தது, அதை ஜாக்கிரதையாக பார்த்து அதை எப்படி அதுலேருந்து ரிலீஃப் ஆகணுங்கிறத ரொம்ப கரெக்டாக பார்த்துங்க நண்பர்களே. அதே போன்று குரு பகவான் பார்வை செய்யும் இடங்கள் என்பது 2ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானம், வாக்கு வன்மை, தொழில், பணம் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் நண்பர்களே. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதனால் தொழில் மேன்மை மேலும் வளரக்கூடிய விஷயங்கள் இருக்குது. எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ், வெளிநாட்டு ஏற்றுமதியெல்லாம் ரொம்ப முடங்கி போயிருந்துச்சு. எப்போ நிறையா கொடுத்துட்டோம், செக்காக கொடுத்தா பவுன்ஸாக ஆகிட்டு இருக்கு, ஒன்றும் பாஸ் ஆக மாட்டேங்குது. இந்த மாதிரி பிரச்சனை இருந்தவர்களுக்கெல்லாம் அதெல்லாம் பாஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். அதே வந்து 12ஆம் இடம் அப்படிங்கிற இடத்தை பார்ப்பதனால் அந்நிய தேசத்து பயணம், வெளிநாட்டிலிருந்து நல்ல உத்தரவு, வெளிநாட்டு பயணங்கள் போன்ற அற்புதமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும் நண்பர்களே. எப்படி பார்த்தாலும் மகர ராசி நண்பர்கள் அவங்களுக்கு வந்து குரு பகவானுடைய பார்வைகள் ரொம்ப நன்றாக இருக்கின்றது. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கின்ற மாதிரி தென்குடி திட்டையில் இருக்கும் குரு பகவானை போய் தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். அதே போன்று உங்களுக்கான குரு மூன்று குருக்களும் ஒன்றா இருக்கு. யாருக்குமே இந்த பாக்கியம் கிடையாது. 12 ஜோதிலிங்கத்தில் மகர ராசி நண்பர்களுக்குரிய ஜோதிலிங்கம் தான் திரகம்பேஸ்வரர். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவ மகேஸ்வரா, மூன்று பேரும் ஒரே லிங்கத்தில் காட்சி அளிக்கக்கூடிய. மற்ற இடத்துல லிங்கங்கள் மேல் நோக்கி இருக்கும். திரகம்பேஸ்வரர் மட்டும் லிங்கம் உள்ளுக்குள்ள இருந்து பிரம்மன், விஷ்ணு, குரு மூன்று பேரும் ஒன்றாக காட்சி அளிப்பது போல மும்மூர்த்திகளும் சிவன் மூன்று மும்மூர்த்திகளும் குருவாக ஒரே இடத்தில் காட்சி அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் தான் திரகம்பேஸ்வரர். மகாராஷ்டிரா பக்கத்தில் இருக்கிற திரகம்பேஸ்வரர் நண்பர்களே, என்னுடைய பலனில் நான் ஜோதிலிங்க பயன்களையும் சேர்த்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் உங்கள் வாழ்க்கையில் அருளும் பொருளும் சேர்ந்து வெற்றி மேல் வெற்றி குவித்து இந்த ஓராண்டு முழுவதும் மருத்துவ செலவுகள், வம்பு வழக்குகள் இது எதுவுமே இல்லாமல் இருந்து உங்கள் வாழ்க்கையை என்ன சார் ஏழரை சனியை பார்த்துட்டு இதெல்லாம் என்ன, குரு பகவான் லைட்டாக தான் கொடுப்பார், பெரிய பிரச்சனை ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். பார்வைகள் ரொம்ப நல்லா இருக்கின்றது. இருந்தாலும் திரகம்பேஸ்வரர் கெட்டியாக பிடித்து கொண்டு அந்த வழிபாட்டை செய்தீர்கள் என்றால் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி குவித்து 16 வகையான செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு காலம் பல்லாயிரத்தாண்டு காலம் வாழ்வாங்கு வாழ உங்களை வாழ்த்துங்கள் என்பதை வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.